கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மார்க்கு எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். பின்பு அவர் ஜனங்களையும் தம்முடைய சீஷர்களையும் தம்மிடத்தில் அழைத்து, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். அல்லேலூயா. இங்கே ஆண்டவர் தம்முடைய சமூகத்தில் சீஷர்களையும் ஜனங்களையும் அழைத்து சொல்கிற ஒரு காரியம், ஃபோர்ஸ் பண்ணி அல்ல, வழி கட்டாயமாய் அல்ல, கட்டாயம் வந்தாகணும் இந்த நிர்பந்தம் இல்லை. என்ன சொல்றாரு அதுக்கு மாறா, ஒருவன் என் பின்னே வர விரும்பினால், நீ என் பின்னே வர விரும்பினாக்கா செய்ய வேண்டிய காரியத்தை தான் இங்கே சொல்றாரு. ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் முதலாவது அவன் செய்ய வேண்டியது, அவன் தன்னைத்தான் வெறுத்து, அவன் தன்னைத்தான் வெறுக்கணும். உலகத்தை, உலகத்தினுடைய காரியங்களை வெறுத்து. அதுக்கு தான் நான் உதாரணமாக மோசேயை பார்க்கும்போது எபிரேயர் புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், மோசே பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எனப்படுவதை வெறுத்து தேவ ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டான்னு சொல்லி பார்க்குறோம். பாருங்க, பார்வோனுடைய குமாரத்தியின் மகன், பார்வோனுடைய பேரன், ராஜ மேன்மையான வாழ்க்கை, அதெல்லாம் வெறுத்துட்டு தேவனுடைய ஜனங்களோட என்ன பண்ணுறான்? துன்பத்தை அனுபவித்து தெரிந்து கொண்டான், வெறுத்தான். ஆகவேதான் நம்ம கூட வெறுக்கணும். அதான் சொல்றார், ஒருவன் என் பின்னே வர விரும்பினால், not compulsory, not force, your choice. நீ வர விரும்பினா உன்னை வெறுத்து. ரெண்டாவது, தன் சிலுவை எடுத்துக்கொண்டு, மற்றவங்க சிலுவை அல்ல, உன்னுடைய சிலுவையை எடுத்துக்கொண்டு என்ன செய்யணுமா? அவரை பின்பற்ற வேண்டும், என்னை பின்பற்ற கடவுள் சொல்கிறார். ஆகவே இந்த வசனத்தை கேட்கிற அன்பு சகோதர சகோதரியே, நீ ஆண்டவரை பின்பற்றி வர விரும்பினாக்கா லேசான காரியம், உன்னை வெறுக்கணும், உன் சிலுவை எடுத்துக்கொண்டு அவரை பின்பற்றணும். அப்படி பின்பற்றும் போது அவர் தேவைகளெல்லாம் சந்திக்க, ஆசீர்வதிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஜெபிப்போமா? நேசிக்க நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கே நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் உம்மை பின்பற்றி வர விரும்பினா லேசான காரியம் ஒன்று, எங்களை வெறுக்கணும், சிலுவை எடுத்துக்கணும், உம்மை பின்பற்றி வரணும்னு சொல்லி சொன்ன லேசான காரியங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம். ஒருவேளை இது வரைக்கும் எங்களை வெறுக்காம சிலுவை எடுக்காம நம்ம போன போக்கில் வாழ்ந்திருந்தாலும் இன்னைக்கு ஆவியானவர் உணர்த்தின வசனத்து பிரகாரமாக செயல்பட ஒப்பு கொடுக்கிறோம். பலப்படுத்தும் இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.